இன்னைக்கு பார்க்க போற டாபிக் யூனிட் த்ரீல வளர்ச்சியில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். அதுதான் குரூப் டூ மெயின்ஸுக்கானது, டூ ஏ மெயின்ஸுக்கானது. அதுல நம்ம ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ பார்த்திருக்கோம். இன்னைக்கு part two video. Kessler syndrome எனப்படுவது என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்லர் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது விண்வெளியில குவிந்திருக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள், ராக்கெட் மற்றும் இதர கழிவுகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் என்னது கேஸ்லர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஒரு ரூதர் போர்டு அளவு என்பது கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? ஒரு ரூதர் போர்டு அப்படிங்கிறது ஒரு செகண்ட் நேரத்துல பத்தினடுக்கு ஆறு சிதைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கதிரியக்க பொருளினுடைய அளவு தான் ஒரு ரூதர் போர்டு அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. பின்வருவனவற்றுள் எது முதல் இந்திய புவிசார் செயற்கைக்கோள்? புவிசார் செயற்கைக்கோள் ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோள்னா நம்மளுக்கு ஆரியபட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோள் அது வந்து செலுத்தி இருப்பாங்க. ஆனா புவிசார் செயற்கைக்கோள் அப்படிங்கிறது எது அப்படின்னா இன்சாட் த்ரீ டி, அதுதான் இன்சாட் ஒன் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வானிலையினுடைய பயன்பாடை பத்தி தெரிஞ்சுக்கணும், வானிலை மாற்றங்கள் பத்தி குறிப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக முதல் புவிசார் செயற்கைக்கோள் இன்சாட் த்ரீ டி. உயிர் வேதியியலில் ஆக்சிஜன் தேவை என்பது நீர்ல உள்ள எதோட பயன்பாட்டின் போது நுகரப்படும் ஆக்சிஜனின் அளவு அப்படின்னா அது நுண்ணுயிரை பத்தி குறிப்பிடுறாங்க. அணு அமைப்பு பற்றிய கண்டுபிடிப்புகளில் தவறான அணு அமைப்பு பற்றிய கண்டுபிடிப்புகள் அதுல தவறானது எதுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டும் தப்பு. என்ன அப்படின்னா இயர் மட்டும் மாறி இருக்கும். இது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ரூதர் போர்ட் அணுக்கருவை கண்டுபிடித்து அணு மாதிரியை உருவாக்குனது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு அப்படிங்கிறது மார்க்ஸ் பிளாங்க் அப்படிங்கிறவங்க கதிர்வீச்சு பற்றிய குவாண்டம் கொள்கையை வந்து தோற்றுவிக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல கோல்டுஸ்டீன் அப்படிங்கிறவங்க ஆனோடு கதிர்கள் மற்றும் புரோட்டான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. யாரு? கோல்டுஸ்டீன். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜே ஜே தாம்சன் எலக்ட்ரான் கண்டுபிடிக்கிறாரு. எலக்ட்ரானினுடைய மின்சுமை மற்றும் நிறை தகவை வந்து நிர்ணயிக்கிறது அப்படின்றதுனால ஒண்ணு ரெண்டு மட்டும் இயர்ஸ் வந்து மாறி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ரூதர் போர்டு அணுக்கருவு கண்டுபிடிச்சு அணு மாதிரியை உருவாக்குனது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு மார்க்ஸ் பிளாங்க் கதிர்வீச்சு மற்றும் குவாண்டம் கொள்கை. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு கோல்டுஸ்டீன் ஆனோடு கதிர்கள் மற்றும் புரோட்டான் கண்டுபிடிக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜே ஜே தாம்சன் எலக்ட்ரான், எலக்ட்ரானினுடைய மின்சுமை நிறை தகவு. டேஷ் என்ற வேதிப்பொருளை பயன்படுத்தி குரோமோசோம்களின் எண்ணிக்கையும் இரட்டிப்பினை ஏற்படுத்தி பன்மயங்களை உருவாக்கலாம் அப்படின்னா அது எதுன்னு சொல்றாங்க? கோல்சிசைன். கோல்சிசைன் அப்படிங்கிறத இப்படி ஒரு வேதிப்பொருளை பயன்படுத்தி குரோமோசோம்களின் எண்ணிக்கை வந்து இரட்டிப்பு ஏற்படுத்தி நிறைய பன்மயங்களை உருவாக்கலாம் அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காங்க.
பொறுத்துக. பெருமூளை புறணி. பெருமூளை புறணி வந்து உணர்வுகளை வந்து பெறுறது. பெருமூளை புற புறணிங்கிறது என்ன செய்யுது? உணர்வுகள், நம்மளுடைய உணர்வுகளை பெற்றுக் கொடுக்கிறது. ஹைப்போதலாமஸ், ஹைப்போதலாமஸ் உடலினுடைய வெப்பநிலையை கட்டுப்படுத்துறது. சிறுமூளை உடலை வந்து சமநிலை, சிறுமூளை உடல் சமநிலை. பான்ஸ் அப்படின்னா உறக்க விழிப்பு சுழற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டி தான் என்னது சரியான ஆன்சர். பெருமூளை புறணி வந்து உணர்வுகளை பெறுறது. ஹைப்போதலாமஸ் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துறது. சிறுமூளை உடல் சமநிலை. பான்ஸ் அப்படிங்கிறது உறக்க விழிப்பு சுழற்சி. மரபணு மாற்றப்பட்ட நுண்ணுயிர்களை சுற்றுப்புற சூழலில் வெளியிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளில் சரியானது. ஒன்னும் ரெண்டும் மூணும் சரி. நொதித்தலை மேம்பட்ட முறையில் நிகழ்த்தும் திறன் கொண்ட நுண்ணுயிர்களை வந்து உருவாக்குதல், அது சரியானதுதான். சுற்றுப்புறத்தினை பாதுகாத்தல், மாசற்ற சுற்றுச்சூழலை உயிரிகளால் சீராக்குதல் அப்படிங்கிறதும் சரி. பால் தொழில் துறையை மேம்படுத்த நுண்ணுயிர்களை உருவாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் சரியானதுதான். உடல் நலத்தினை பேணி காக்க நோய் உண்டு பண்ணும் திறன் நீக்கப்பட்ட உயிருள்ள நுண்ணுயிர்களை தடுப்பூசிகளாக பயன்படுத்துதல். உயிரற்ற இருக்குது அப்படின்னா உயிருள்ள. ஒண்ணு ரெண்டு மூணு வந்து சரியானது. மறுசேர்க்கை டிஎன்ஏ, மறுசேர்க்கை டிஎன்ஏ பற்றிய கூற்றுக்களில் தவறானது. கொஸ்டின் ரொம்ப முக்கியம். சரியானதா தவறானதா? மனித வளர்ச்சி ஹார்மோன் ஹைப்போபியூட்டிசம் காரணமாக வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது தான் என்னது? மனித வளர்ச்சி ஹார்மோன். இன்டர்ஃபெரான் செல்களுக்கு வைரஸ்களை எதிர்க்கும் திறன் ஊட்டுகிறது. இன்டர்லியூக்கிகள், இந்த இன்டர்லியூக்கிகள் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ஒரு இரத்த வெள்ளையணு பெருக்கத்தை தூண்டுகிறது. ரெனின் தடுப்பான்கள் அப்படிங்கிறது இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குது. இது ரெண்டு மட்டும் மாறி இருக்கும். மூணு நாலு தான் தவறானது. மனித வளர்ச்சி ஹார்மோன் ஹைப்போபியூட்டிசம் காரணமாக வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு வளர்ச்சியை வந்து ஏற்படுத்துறதுக்காக. இன்டர்ஃபெரான் அப்படிங்கிறது வைரஸ், அதை வந்து எதிர்க்கக்கூடியது. இன்டர்லியூக்கிகள் அப்படின்னா அது வெள்ளையணுக்களினுடைய பெருக்கத்தை தூண்டக்கூடியது. ரெனின் தடுப்பான் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. தேசிய விண்வெளி தினம் நேஷனல் ஸ்பேஸ் டே எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணு.
ஐவிஎஃப் செயல்முறை எவ்வாறு செயல்படுகிறது? இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் அப்படிங்கிறது இந்த செயற்கை கருவுறுதல் அப்படிங்கிறது வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அந்த நுடைய நிலைகள்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதை வந்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் எது வரும் அப்படின்னா தூண்டுதல் தான் வரும். ஃபர்ஸ்ட் தூண்டுதல், செகண்ட் வந்து எக் முட்டை மீட்பு, தேர்டு கருத்தரித்தல், ஃபோர்த் வந்து கருப்பரிமாற்றம். பி தான் அதுக்குரிய ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஸ்டிமுலேஷன் தூண்டுதல், முட்டை மீட்பு, கருத்தரித்தல், கருப்பரிமாற்றம். எம்பிரோஸ்கோப் ஐவிஎஃப், எம்பிரோஸ்கோப் ஐவிஎஃப் பற்றிய கூற்றுக்களில் சரியானது அப்படின்னா ரெண்டு மூணு நாலு சரி. ஒரு நோயாளி ஐவிஎஃப் சுழற்சியின் போது அப்படின்னா பல கரு உருவாக்கலாம், பல கரு உருவாக்கப்படுது, அது மட்டும்தான் தப்பு. கரு ஒரு கருன்னு இருக்கு, பல கருன்னு சொல்லணும். கரு நிபுணர் ஒவ்வொன்றையும் அதன் தோற்றத்தின் அடிப்படையில தான் தரப்படுத்துவாரு. அதுக்கு ஏ முதல் இ வரையிலான தர மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க, அதுக்கு தர மதிப்பெண்கள் கொடுத்து வழங்கப்படுது. எம்பிரோஸ்கோப் மூலம் கரு நிபுணர்களுக்கு கூடுதல் தரத்தை வந்து வழங்குறாரு, அதுதான் வளர்ச்சி மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்னது ஏல இருந்து இ வரைக்கும். அதுல ஏயும் டியும் இருக்கு இல்லையா, ஏ தர மதிப்பெண், டி வந்து வளர்ச்சி மதிப்பெண்ணாக இருந்தால் வளர்ச்சி மதிப்பெண் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு மூணு நாலு சரி, ஒண்ணு மட்டும்தான் என்னது தவறானது. சோதனை குழாய் குழந்தை, சோதனை குழாய் குழந்தை எந்த ஆண்டுல மனித உடலுக்கு வெளியே கருவுற்ற ஒரு முதல் மனித முட்டை பயன்படுத்தப்பட்டது? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல. தாவரங்களில் மேம்படுத்தப்பட்ட இனப்பெருக்கம், தாவரங்கள்ல மேம்படுத்தப்பட்டது நாலு இது இருக்கு. Tissue culture, genetic modification, selective breeding, traditional breeding அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து பிரிச்சிருக்காங்க. அதுல எது வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க கேள்வி பாருங்க, சரியானது எது சரியானது அப்படின்னா திசு வளர்ப்பு, டிஷ்யூ. தாவரத்தின் சிறு பகுதியிலிருந்து, அதாவது இலை, தண்டு அதெல்லாம் ஆய்வகத்துல முழு தாவரத்தை வந்து உருவாக்குறதுக்கு. மரபணு மாற்றம், நம்ம என்ன பண்ணலாம், விரும்பிய மரபணுக்களை அதுல செலுத்துவதன் மூலம் வறட்சி, பூச்சி எதிர்ப்பு அல்லது அதிக ஊட்டச்சத்து கொண்ட ஒரு பயிர்களை வந்து உருவாக்கலாம். அது சரியானதுதான். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனப்பெருக்கம், இது மட்டும் என்னது இங்க விரும்பிய பண்பு கொடுத்துருக்காங்களே, விரும்பிய மரபணு அப்படிங்கிற மாதிரி விரும்பிய பண்புகள்.
நம்ம இந்த செலக்டிவ் பிரீடிங் விரும்பிய பண்புகளை கொண்ட ஒரு பெற்றோர்களை தேர்ந்தெடுத்து அதை வந்து நம்ம கலப்பினம் வந்து என்ன பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்ஏ குறிப்பான், டிஎன்ஏ மார்க்கர்ஸ் அப்படிங்கிறது மரபணுக்களை விரைவாக மரபணுக்களை விரைவாக கண்டறிந்து நம்ம என்ன பண்ணலாம், விரும்பிய பண்புகளை கொண்ட ஒரு தாவரங்களை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒண்ணு ரெண்டு நாலு சரி. தாவரங்களின் இனப்பெருக்க முறைகளில் தவறானது. தாவரங்களின் இனப்பெருக்க முறைகளில் தவறானது ஒன்னு ரெண்டும். மெகாஸ்போரோஜெனிக்ஸ் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னா சூழ்பையிலிருந்து மெகாஸ்போர்கள் உருவாகுதல். மைக்ரோஸ்போரோஜெனிக்ஸ் அப்படிங்கிறது மைக்ரோ அப்படின்னா மகரந்த பையிலிருந்து மைக்ரோஸ்போர் உருவாகுதல், அதுதான் என்ன வரும் வரும் ரெண்டு மாறி இருக்கனால ஒண்ணு ரெண்டு மட்டும்தான் தவறானது. மைக்ரோ கேமிட்டோஜெனிக்ஸ் அப்படின்னா ஆண் கேமிட்கள் உருவாக்கக்கூடிய முறைக்கு தான் மைக்ரோ கேமிட்டோஜெனிக்ஸ். அதே மாதிரி பெண் கேமிட்கள் உருவாக்கக்கூடியதுதான் என்னது, மெகா கேமிட்டோஜெனிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மட்டும் பாருங்க, மெகாஸ்போரோஜெனிக்ஸ்னா ஸ்கூல் பையில இருந்து மெகாஸ்போர், மைக்ரோஸ்போரோஜெனிக்ஸ் மகரந்த பையில இருந்து மைக்ரோஸ்போர், மைக்ரோ கேமிட்டோஜெனிக்ஸ் ஆண் கேமிட்டு, மெகா கேமிட்கள் வந்து பெண் கேமிட். தாவரங்களின் செயற்கை உடலை இனப்பெருக்க முறைகளை வரிசைப்படுத்துக. செயற்கம் காலிலா இனப்பெருக்க முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலுமே சரிதான். ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னா பார்த்தினோஜெனிஸ், அபோகேமி, அபோஸ்போரி, அவென்டிவ் எம்பிரியானி அப்படிங்கிறது. இந்த நாலுமே என்னது வரிசை முறைகள் சரியா இருக்கு. செயற்கை உடலம் தாவரத்துல இனப்பெருக்க முறை பார்த்தினோஜெனிக், அபோகேமி, அபோஸ்போரி, அவென்டிவ் எம்பிரியானி. டெங்கு நோய்கள் என்ன ஏற்படுத்து? டெங்கு அப்படின்னா தோல் ரத்தம், இளம்பிள்ளை வாதம் குடல் மூளை, தட்டம்மை தோல் சுவாசப்பாதை, சின்னம்மை சுவாசப்பாதை நரம்பு மண்டலம். ஏதான் வந்து ஆன்சர். டெங்கு தோல் ரத்தம், இளம்பிள்ளை வாதம் குடல் மூளை, தட்டம்மை தோல் சுவாச பாதை, சின்னம்மை சுவாச பாதையும் நரம்பு மண்டலமும் பாதிக்கப்படுது. டேஷ் முதல் இயல்பான நுண்ணுயிர் எதிர்ப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் பிரம்மிங்கால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல எதிர்ப்பு மருந்து வந்து பென்சிலின் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அலெக்சாண்டர் பிளமிங்கால கண்டுபிடிக்கப்பட்டது.
நம்ம இப்ப திருப்பி பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா யூனிட் த்ரீல இருக்கக்கூடிய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல டெஸ்ட் பேட்ச்ல அப்படின்னா எப்படி ஆட் பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு ஃபீஸ் அமௌண்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்ல ஆட் பண்ணிக்குவாங்க. நீங்க டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். எதிர் உயிரிகள் அமினோ கிளைகோசைட் அமினோ கிளைகோசைட் போன்ற சில நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் வாழும் உயிர் பொருட்களில் இருந்து இப்போது உருவாக்கப்பட்டு அது தனிமைப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சரியானது. மற்றவை முற்றிலும் கூட்டமைப்பு முறையில உருவாக்கப்படுது. மீதி எல்லாமே கூட்டமைப்பு முறையில உருவாக்கப்படுது. அதே மாதிரி சால்மோ சால்மோனமைட்ஸ், குயினலோன், ஆக்சலோடினோன், மேலும் இந்த தோற்றுவாய் சார்ந்த வகைப்பாட்டிலிருந்து இயற்கையான அரை கூட்டிணைவான கூட்டிணைவான நுண்ணுயிர்கள் எதிர்ப்புகள் இரண்டு பெரிய குழுக்களாக நுண்ணுயிர் பொருட்களின் விளைவின்படி அதை வந்து பிரிக்கலாம். இந்த சால்போனமைட்ஸ், குயினலோன் மற்றும் ஆக்சலோடினோன் அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாங்க, இந்த இயற்கையா அரை கூட்டிணைவு கூட்டிணைவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எதிர்ப்புகளை வந்து ரெண்டு பெரிய குழுக்களா வந்து பிரிக்கிறாங்க. இவற்றில் நுண்மங்களை அளிப்பவை எது அப்படின்னா பாக்டீரிசைடல் பாக்டீரிசைடல் அப்படிங்கிற ஒரு துணை பொருள். அதே நேரத்தில் இவை பாக்டீரியல் வளர்ச்சியை முடக்க மட்டுமே செய்வது பாக்டீரியோடேட்டிக் துணை பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாக்டீரியல் வளர்ச்சி மட்டும் நுண்ணுயிர்களை அழிச்சிச்சுன்னா அது பாக்டீரிசைடல். அதுவே பாக்டீரியா வளர்ச்சியை முடக்கணும் அப்படின்னா பாக்டீரியோஸ்டேடிக். எல்லாமே சரியானதுதான். எல்பிஜி என்பதன் விரிவாக்கம் திரவமாக்கப்பட்ட லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ், அதானது எல்பிஜி. எல்பிஜி வாயுக்களினுடைய கலவை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா என்னென்ன கலவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரொப்பேன், பியூட்டேன். ப்ரொப்பேன் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா இது ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். பியூட்டேன் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். எல்பிஜி வந்து ப்ரொப்பேன், பியூட்டேன், ப்ரொப்பேன் தான் அதிகமா இருக்குது. ஜிஐஎஸ் என்பது ஜிஐஎஸ் என்பது ஜியோகிராபிக் ஜியோகிராபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. புவியியல் தகவல் அமைப்பு, புவியியல் தகவல் அமைப்பு.
Geographic Information System G I S என்பது எனப்படும் தளங்களில் தவறானது எது அப்படின்னா இந்த ஜிஐஎஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது வரும், ஜிஐஎஸ் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது வரும், ரெடிக் ஜிஐஎஸ் சமூகம் அப்படிங்கிறது வந்திருக்கும். அது மூணு மட்டும் சரியானது. தவறானது இருக்கனால டி வந்து தவறானது. உயர் தொழில்நுட்பம், உயர் தொழில்நுட்பத்தின் நவீன அணுகுமுறைகள் பற்றிய கூற்றுகளில் தவறானது. இதுல மரபு பொறியியல், மரபணு பொறியியல் அப்படிங்கிறது உயிரினங்களின் டிஎன்ஏவில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், விரும்பிய பண்புகளை உருவாக்குறது. திசு வளர்ப்பு, திசு வளர்ப்பு அப்படிங்கிறது திறந்த வெளியில கிடையாது, ஆய்வகத்துல. ஆய்வக உள்ள செல்களை வளர்ப்பது வளர்த்து ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ பயன்பாட்டிற்கு அதை பயன்படுத்துறது. டிஎன்ஏ சிப் தொழில்நுட்பம், இது நோய்களை கண்டறியும் கூடிய துல்லியமான கருவிகளை உருவாக்குறது தான் அது டிஎன்ஏ சிப் தொழில்நுட்பம். அப்புறம் ரெண்டு மட்டும் தப்பு அப்படிங்கறதுனால எது எது சரி வரும், தவறானது கேட்டிருக்காங்க. ரெண்டு மட்டும்தான் என்னது தவறானது. மனித ஆல்பா லாக்டால் மீன் பற்றிய கூற்றுகளில் சரியானது. இந்த ஆல்பா லாக்டால் மீன் என்பது நூத்தி இருபத்தி மூணு அமினோ அமிலங்களையும் நாலு டைசல்பைடு டைசல்பைடு டை சாரி டைசல்பைடு இணைப்புகளையும் பதினாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு டால்டன் மூலக்கூறு எடைகளையும் கொண்ட ஒரு புரதம் தான் மனித ஆல்பா லாக்டால் மீன் அப்படிங்கிறது. மனித தாய்ப்பாலில் உள்ள புரதங்களுள் அது இருபத்தஞ்சு சதவீதம் புரதமானதுதான் இந்த ஆல்பா லாக்டால் மீன் வந்து இருக்கும். இது பால் சுரப்பிகளால் இது உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த லாக்டால் மீன் அப்படிங்கிறது கால்சியம் மற்றும் துத்தநாக அயனிகளுடன் இணைந்து பாக்டீரியாங்களை கொல்லும் பண்புகளை கட்டி எதிர்ப்பு செயல்பாடுகளை கொண்டுள்ளது அப்படிங்கிறது மூணுமே என்னது சரியானதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட செயற்கை தடுப்பூசி, இது நோய்க்கு எதிரான மறு செயற்கை தடுப்பூசி அப்படின்னு பார்க்கப்படுது ஹெபடைட்டிஸ் பி. தாவரங்களில் மரபணு மாற்றம் செய்வதின் மூலம் பின்வரும் விரும்பத்தகுந்த குணங்களை பெறலாம். என்னென்ன தகுந்த குணங்கள் பெறலாம் அப்படின்னா ஒண்ணு மூணு நாலும் சரி. அதிக நோய் எதிர்ப்பு, அதிக நோய் எதிர்ப்பு ஒண்ணு வரும். இன்னொன்னு என்ன வருது, ஒட்டும் தாவரம்.
ஒட்டும் தாவர இனங்கள் உருவாக்கம், அதிக உப்புத்தன்மை கொண்ட நிலங்களில் விளைச்சல், தண்ணீர் அதிகம் தேங்கியுள்ள நிலங்கள்ல விளைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் விரும்பத்தக்க பண்புகள். மருத்துவத்தில் மரபணு மாற்றம் செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மருத்துவத்துல மரபணு மாற்றம். டிஎன்ஏ தடுப்பு மருந்துகள், இந்த டிஎன்ஏ வேக்சின் ஒரு நோய்க்கு எதிரான தடுப்பு சக்தியை தரும் குறிப்பிட்ட ஆன்டிஜென்களை உருவாக்கக்கூடிய மரபணு பகுதிகளை நேரடியாக ஒருவருக்கு செலுத்துவதன் மூலம் அந்த நோய்க்கு எதிரான அவருடைய கடும் சக்தியை வந்து அதிகரிக்க இயலும் அப்படிங்கிறது சரியானதுதான். மரபணு சிகிச்சையான ஜீன் தெரப்பி பரம்பரை நோய்கள் மற்றும் மரபணு சார்ந்த நோய்கள், பரம்பரை நோய்கள் மரபணு சார்ந்த நோய்கள் உள்ளவர்களின் கோளாறுகளை மரபணுக்களை நல்ல மரபணுக்களை கொண்டு மாற்றி அந்த நோயை வந்து குணப்படுத்துவதன் மூலம் அடுத்த தலைமுறைக்கு அதை வந்து பரவாமல் செய்வதோ கொள்கை அளவிலும் சாத்தியமாகும். எனினும் இது குறித்த ஆராய்ச்சிகள் இன்னும் முழுமையாக வெற்றியடையவில்லை. அதுவும் சரியானதுதான். சுரப்பிகள் குறைந்த அளவில் சுரப்பது சுரப்பதனால் குறைபாடுகளை உருவாக்கும் இன்சுலின் போன்ற சுரப்பிகளை பாக்டீரியாக்களை கொண்டு தயாரிக்க மனித உடலில் செலுத்துவதன் மூலம் இக்குறைபாடுகளை போக்க இயலும் அப்படிங்கிறது வரும். தவறானதுங்கிறது எதுவுமே இல்லை. பாசில்லஸ் துரிஞ்சியஸ், பாசில்லஸ் துரிஞ்சியஸ் இந்த பிடி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எவ்வகை பாக்டீரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மண்ணில் வாழும் பாக்டீரியா. டெல்டா என்டோடாக்சின் ஒற்றை செல்லின் மூலம் பாக்டீரியாவால் கட்டுப்படுத்திய பின் மாறுபாடு செய்த எந்த பயிர்ல வந்து இம்மரபணு டெல்டா என்டோடாக்சின் உற்பத்தி செய்து அவை பூச்சிகளுக்கு நஞ்சாகி விடுது அப்படின்னா அது வந்து சோளப்பயிர், சோளம். உண்ணக்கூடிய தடுப்பூசிகளில் தவறானது. உண்ணக்கூடிய தடுப்பூசி அப்படின்னா அது எதுக்கு பயன்படுத்துறாங்க? காய்ச்சல் வரும், ஹெப்படைட்டிஸ் பி சி இக்கு வந்து பயன்படுத்துவாங்க, காலராக்கும் பயன்படுத்துவாங்க. என்ன ஆகாது அப்படின்னா சக்கரை வியாதி மட்டும் வராது. காய்ச்சல், cholera, hepatitis B C E. B T பருத்தி, பிடி பருத்தி முக்கியத்துவம் பற்றிய கூற்றுக்களுள் சரியானது. பருத்தி நம் நாட்டினுடைய முக்கிய பணப்பயிர். அது நாட்டின் எழுபத்தஞ்சு சதவீதம் மூலப்பொருட்களினுடைய தேவைக்கும் அறுபது மில்லியன் மக்களின் வேலை வாய்ப்பிற்கும் உதவியாக உள்ளது. சரியானது கேட்டிருக்காங்க, சரிதான். இந்தியாவின் இறவை பாசனம் மூலம் குறைந்தளவு உற்பத்தியே இது வந்து பெற முடிகிறது. இந்தியா பருத்தி உற்பத்தி பரப்பளவில் முதலிடமும் உற்பத்தி அளவில் சீனாவுக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடமும். இதுல உற்பத்தியில பரப்பளவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான்.
இந்தியாவில் நாலு வளைகள் நான்கு வளைகள் வந்து பயிரிடப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா காசிபியம் ஹெர்சூட்டம், காசிபியம் ஃபார்மனஸ், காசிபியம் ஆர்போரியம் மற்றும் காசிபியம் ஹெர்பேசியம். காசிபியம் ஹெர்பேசியம் சொல்லிட்டு பிடி பருத்தி பத்தின விஷயங்கள் எல்லாமே சரியானதுதான். வர்த்தக ரீதியாக பயிரிட பிடி பருத்திக்கு எப்போது அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெடுதல் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது வந்து இருபது பிப்ரவரியில என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்பவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது வந்து கெடுதல் கொடுக்கக்கூடியது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வர்த்தக ரீதியா பயிரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டுலயே என்ன பண்ணிட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க, கெடுதல் இல்லைன்னு இப்ப சொல்லியிருக்காங்க. தங்க அரிசி கோல்டன் ரைஸ் பற்றிய கூற்றுக்களில் சரியானது. கோல்டன் ரைஸ் அப்படிங்கிறது மரபணு மாற்றம், ஜெனடிக் மாடிபிகேஷன். இதில் என்ன இருக்கு அப்படின்னா பீட்டா கரோட்டினை உருவாக்கக்கூடிய மரபணு சேர்க்கப்பட்டிருக்கு தங்க அரிசியில. விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படக்கூடிய குருட்டுத்தன்மை போன்ற உடல்நல பிரச்சனையை இது தீக்குது. எது? தங்க அரிசி. இந்த பீட்டா கரோட்டின் இருப்பதனால் பிரகாசமான பிரகாசமான மஞ்சள் நிறத்துல இருக்கும். கலர் மட்டும் மாறி இருக்கு, மஞ்சள் மஞ்சள் நிறத்துல வந்து இருக்கலாம் உம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மரபணு மாற்றப்பட்ட உணவு என்பதால் இது பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழலின் தாக்கம் குறித்த சில சுற்றுச்சூழல் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என்ன பண்றாங்க, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது மரபணு மாற்றப்பட்ட உணவு இல்லையா, இயற்கையா கிடையாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வந்து சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில நம்ம இன்னைக்கு பார்ட் டூ வீடியோ பார்த்திருக்கோம். ரெகுலராகவே நம்ம டெஸ்ட் கொஸ்டின் அதுக்கான ரிவிஷன் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. Thank you.